வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு உங்களை அழகாக செப்பனிட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும், தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முடிவுகளை எல்லாத்தையுமே உங்களினுடைய கீழே இருக்கிறவங்களுடைய அனுசரணையும் உங்களோட சேர்ந்திருப்பதனாலே விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. எந்த காரியத்தையும் பதறாமல் செய்வதற்கான எண்ணங்களை எல்லாம் சந்திர பகவான் கொடுப்பார். அதனால் லாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில எண்ண மாற்றங்களினாலே ஒரு சில நாட்களிலே தகராறுகள் வரும் அப்படிங்கிறனால இந்த வாரத்தில் எண்டில் கொஞ்சம் வந்து சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும். அதனுடைய கொஞ்சம் எஃபெக்ட்னால கொஞ்சம் செலவுகள் எல்லாம் உண்டு. தேவையில்லாத பதட்டங்களினால சில சூழ்நிலைகளும் உண்டு அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ளே வரும்போது, திருவோண நட்சத்திரம் வரும்போது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு இண்டிகேஷன் வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் நடக்கும். அதனால் அந்த வீக்கெண்ட் முடிஞ்சு போயிடும். ஆனால் கொஞ்சம் எஃபெக்ட்டு ஞாயிற்றுக்கிழமைனால கொஞ்சம் பெருசாக இருக்காது அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வைப்பு கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கொடுக்க செவ்வாய் கடகராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் லாபஸ்தானாதிபதி. அவருக்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான், அங்காரகன். இவரை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியமும் வெற்றி. அதனால் வைகாசி விசாகத்தோடு அவசியம் முருகப்பெருமானை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும், சின்ன சின்ன இடர்களை நீக்கிவிடும். அந்த தொடர்ந்து வந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் மட்டுப்படும். காலத்தே திருமணமாகவில்லை என்ற எண்ணங்கள் இருந்தவர்களுக்கு திருமணம் தகைவதற்கான வாய்ப்புகளை எடுத்துக் கொடுக்கும். சொத்து விவகாரங்களிலே மூத்தவருடன் இருந்த சண்டைகள் விலகும், புரிதல் ஏற்படும். சொத்துக்களிலே நீங்கள் போட்டிருந்த வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக முடிவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் அழகாக மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது காரிய சித்தி நடக்கும். அப்படின்னா என்னாகும்? நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.